திஷ்டி போட்டு வைக்கலன்னு பாக்குறீங்களா? ஸ்கூலுக்கு போகும்போது திஷ்டி போட்டெல்லாம் வைக்க கூடாது. வச்சா எல்லாருமே கேலி பண்ணி சிரிப்பாங்க.
ஸ்ரேயா, ஏ மூசா, ஸ்ரேயா அந்த ஸ்கூல் ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கால்ல?
ஆமா அங்கிள்.
ஸ்ரேயா பிறந்தப்போ எல்லா குழந்தைகளையும் போல என் குழந்தையும் ஸ்கூலுக்கு போகணும், நல்லா படிக்கணும், பெரிய ஆளா வரணும், ஊர் உலகமும் இவளோட சாதனைகளை மெச்சணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் மூசா. ஆனா அந்த கடவுள் நீ மட்டும் ஆசைப்பட்ட போதுமா, நான் முடிவு பண்ண வேண்டாமாங்கிற மாதிரி இவளை வாய் பேச முடியாதவளா படைச்சிட்டாரு. நானும் நமக்கு விதிச்சது இவ்வளவுதான் முடிவு பண்ணிக்கிட்டு மனசை தேத்திக்கிட்டு என் வேலையை கவனிக்க போயிட்டேன். ஆனா ஸ்ரேயா அந்த பார்வதி கிட்ட மாட்டிக்கிட்டு எனக்கு தெரியாமலேயே ஒரு மனநோயாளி மாதிரி ஆயிட்டா. நல்ல வேளை மூசா, நீ வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சரி பண்ணிட்ட. என் கண்ணையும் திறந்துட்ட மூசா.
எதுக்கு அங்கிள் இப்ப பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்ல மூசா, செஞ்ச உதவிகளுக்கு பணத்தையோ பொருளையோ கொடுத்து அதோட அதை மறந்துடுறதுல எனக்கு எப்பவும் உடன்பாடு இல்லப்பா. உயிரோட இருக்கிற வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நாம நமக்கு உதவி செஞ்சவங்களை நினைச்சு பார்க்கணும், வாய் விட்டு நன்றி சொல்லணும். இதுதான் என்னோட பாலிசி.
சரி அங்கிள், இப்ப எதுக்கு அதை நினைச்சுக்கிட்டு?
என் குழந்தையோட உயிரை காப்பாத்துனது மட்டும் இல்லாம இவளை டெஃபண்டம் ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கும் காரணமா இருந்தவன் நீதான். இந்த சந்தர்ப்பத்துல உன்னை நினைக்கலன்னா வேற எப்ப நினைக்க போறேன் மூசா?
சரி அங்கிள், அதை விடுங்க. ஸ்ரேயா சமத்தா ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு ரெடி ஆயிட்டா. அவளோட பேக்ல புக்ஸ் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இனி ஸ்ரேயா ஸ்கூலுக்கு கிளம்புறது தான் பாக்கி. என்ன ஸ்ரேயா, ஸ்கூலுக்கு போலாமா?
மூசா, ஸ்ரேயா என்னப்பா கேக்குறா?
அங்கிள், அன்னைக்கு நான் வந்து ஸ்ரேயாவை டெஃப் அண்ட் டம் ஸ்கூல்ல சேர்க்கறதா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ கௌதம், கௌரி, சந்தியா, பாலு இவங்க எல்லாரும் ஸ்ரேயா முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போற அன்னைக்கு வரதா சொன்னாங்க. அதான் அவங்க என்ன வரலையான்னு கேக்குறா.
ஆமா, இவ கேக்குறது நியாயம் தானேப்பா. எங்க அவங்களாம்?
அங்கிள், அவங்க எல்லாருக்கும் இன்னும் ஆஃப் லீவ் முடியாததால சந்தியாவோட தாத்தா வீட்டுல இருக்காங்க அங்கிள்.
ஓஹோ,
நீ கவலைப்படாத ஸ்ரேயா, அவங்க எல்லாரும் வந்த உடனே நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை ஸ்கூல்ல கொண்டு வந்து விடுறோம். என்ன?
ஓகேயா?
சரி அங்கிள், வாங்க, டைம் ஆயிடுச்சு, ஸ்கூல் போலாம் வாங்க.
வா போலாம்.
வியாழக்கிழமையில இந்த நேரத்தில் கிழவன் வழக்கமாக வெளியே கிளம்பிடுவானே, இன்னைக்குன்னு பார்த்து ஏன் வெளியே போகாமல் உயிரை வாங்குறான்? சரி, போகிற வரைக்கும் பின்பக்கம் வெயிட் பண்ணுவோம். ஓஹோ, கிச்சன் ஏரியாவா? ஒரு வேளை அருமைநாயகம் வரத்துக்கு முன்னால் ஜூலி இங்கே வந்தால் அதை தனியாக மடக்கிட வேண்டியது தான். ஆஹா, ஐயோ, இன்னும் எத்தனை நேரம் தான் கொசுவை அடிச்சுக்கிட்டு புழக்கடையில் வெயிட் பண்ணுறதுன்னு தெரியல. கிழவனும் கிளம்புற மாதிரி தெரியல. என்னடா இது எக்ஸ், உனக்கு வந்த சோதனை. ஐயோ,
ஆ போலாம்ப்பா.
நம்ம திட்டினது கிழவன் காதில் விழுந்துருச்சு போல இருக்குது, அதான் புறப்பட்டு போயிட்டான். இன்னைக்கு எப்படியாவது சென்டிமெண்டலாக பேசி ஜூலியை கவுத்து காரியத்தை சாதிக்க வேண்டியதுதான். ஆஹா, ஜூலி தனியாக வருது, நமக்கு லக்கு தான். ஐயோ, கூடவே இந்த பிசாசும் வருது, என்ன பண்ணுறது? சரி, ஜீனி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
என்ன ஜீனி, மாஸ்டர் எங்க கிளம்பிட்டாரு?
வாரம் ஒரு தடவை வியாழக்கிழமை சாயங்காலம் மாஸ்டர் யோகா கிளாஸுக்கு போவாரு. அதான் கிளம்பிட்டாரு.
ஓஹோ அப்படியா? நான் கூட பேத்தி ஸ்ரேயாவை பார்க்க போறாரோன்னு நினைச்சேன்.
அது ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம், மூணாவது நாள் போவாரு.
ஓஹோ சரி, நைட்டு டின்னர் மெனு எதுவும் மாஸ்டர் சொன்னாரா?
ஆமா, பூரி குருமா செய்ய சொன்னாரு. செய்வோமா?
ஓகே, நான் ரெடி.
நானும் ரெடி. நீ அடுப்பை பத்த வச்சு உருளைக்கிழங்க வேகவை, நான் மாவை பிசைஞ்சு தேய்க்கிறேன்.
ஓகே.
ஆ போச்சுடா, ரெண்டு பிசாசுங்களும் சேர்ந்து அந்த கிழவனுக்கு வாய்க்கு வக்கனையாக சமைச்சு போட ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ என்ன செய்யறது? ஜீனி இருந்தா என்ன, நம்ம ஜூலியை கூப்பிடுவோம். ஜூலி, ஜூலி கண்ணு, நான் உன் டேடி வந்திருக்கேன்டா. ஜூலி குட்டி, என் செல்லம், என் தங்கம், அப்பா திட்டினதெல்லாம் மனசில் வச்சுக்காம கிட்ட வாம்மா. என்ன செல்லம் ஜீனியை பார்க்குற? ஜீனி கண்ணு, என் போக்கிரி மாப்பிள்ள. மாமா முன்ன மாதிரி இல்லை, பழைய வீரம் இல்லை, வேகம் இல்லை, பணம் இல்லை, வயசாயிடுச்சு, சொங்கி போயிட்டேன். என் பொண்ணு ஜூலியை கொஞ்சம் அமுச்சு வைப்பா, ஆசை தீர பேசிட்டு போயிடுறேன்.
பொண்ணை பார்க்க வந்த மனுஷன் ஏன் புழக்கடை வழியா திருட்டுத்தனமா வரணும்?
என்ன செய்யறது ஜீனி, என்னுடைய கடந்த கால அயோக்கியத்தனங்கள் முன்வாசல் வழியாக நான் உரிமையோடு வர இடம் கொடுக்கலையே.
ஜீனி, என்ன இருந்தாலும் ப்ரொஃபசர் எக்ஸ் என்ன படிச்சவரு, எனக்கு அப்பா. அவர் கெஞ்சுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு வரட்டுமா?
எனக்கு என்னமோ நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்கறது சக்தி தன்னோட அப்பா தச்சனோட யாகத்துக்கு போக புருஷன் சிவன் கிட்ட பர்மிஷன் கேட்கிற மாதிரி இருக்கு. சரி போ.
நீயும் ஏன் சிவன் மாதிரியே போன்னு சொல்ற? போயிட்டு வான்னு சொல்லு ஜீனி.
போ.
இந்த ரெண்டு பிசாசும் சிவனும் சக்தியுமா? ஆஹா, என்னம்மா நடிக்குதுங்க.
உள்ள வாங்க பாஸ்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. நாம் ரெண்டு பேர் தனியாக பேசுறதுக்காக நாகரிகம் கருதி ஜீனி வெளியே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வெரி குட், அப்படி தான் இருக்கணும்.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
சொன்னால் தப்பாக நினச்சிக்க கூடாது ஜூலி. நீ இங்கே வந்த பிறகு நான் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டேன்.
ஏன் பாஸ், நல்ல வசதி வாய்ப்போடு தானே இருந்தீங்க?
இருந்தேன், ஆனால் நீ என்னை ஏமாத்தின கையோட லில்லியை முதுகில் குத்திட்டாளே.
என்ன சொல்றீங்க பாஸ்?
ஆமாம் ஜூலி, என்னை ஏமாற்றி பிளாங்க் செக்கில் கையெழுத்து வாங்கி பேங்க்கில் இருந்த அத்தனை பேலன்ஸையும் சுருட்டிக்கிட்டு ஓட்டிட்டா.
அச்சச்சோ.
ஆமாம் ஜூலி, உனக்கே தெரியும் நான் அவளை எப்படி வச்சிருந்தேன்னு. அந்த பாவி கல்லை தூக்கி என் தள்ள போட்டுட்டு போயிட்டா.
அப்புறம்?
அப்புறம் என்ன, இருந்த எல்லாத்தையும் எழுந்துட்டு எந்த ஆதரவும் இல்லாமல் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறேன்.
அழாதீங்க பாஸ், பார்க்கவே சங்கடமா இருக்கு.
எனக்கு வெக்கமாக தான் இருக்கு, ஆனால் வேற வழி தெரியல, சொல்லிட்டேன்.
உங்களுக்கு கொடுத்து உதவ இப்போ என் கையிலயும் எதுவும் இல்லையே பாஸ்.
கையில இல்லைன்னா என்ன, அருமைநாயகம் கம்ப்யூட்டரில் இருக்கே ஜூலி.
என்ன சொல்றீங்க பாஸ்?
ஆமாம் ஜூலி, நீ மட்டும் பெரிய மனசு பண்ணி கம்ப்யூட்டரில் இருக்கிற அந்த ஹைட்ரோபாம் ஃபார்முலாவை ஒரு ஃப்ளாப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, என் கஷ்டம் எல்லாம் முடிஞ்சிடும். நானும் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகிடுவேன். Please Julie.
ஐயோ, என்னால முடியாது. நான் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன்.
என்ன ஜூலி, எனக்காக செய்ய மாட்டியா? நம்பிக்கை துரோகம் செய்யறது உனக்கு என்ன புதுசா? எனக்கு நீ செய்யல
நினைச்சேன். ஏய் ஃப்ராடு மாமா, நீ அந்த பம்மு பம்மும் போது ஏதோ பாம்பு வைக்க தான் வந்திருக்கேன்னு நினைச்சேன். அது சரியா போச்சு.
அது இல்லை மாப்பிள்ள வந்து
ஜூலி, நீ எந்த காலத்திலையும் இந்த ஆளை மட்டும் நம்பிடாத.
சரி ஜீனி.
உனக்கு என்ன வேணும்? ஹைட்ரோபாம் ஃபார்முலா ஃப்ளாப்பி வேணுமா? இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ
ஜூலி, ஓ மாஸ்டர் கெஞ்சி கேட்டும் நீ நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு Julie. I love you Julie.
I love you Genie.
நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே. ராணி, சின்ன பிள்ளைத்தனமா ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? தயவு செய்து நான் சொல்றதை கேள.
முடியாதியா, நான் உன் பேச்ச கேட்க மாட்டேன். நான் சின்ன புள்ளன்னு நினைச்சு தானே இவ எது சொன்னாலும் கேட்பான்னு உன் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராணி, வயசான காலத்துல எங்க அம்மா புத்தி பதிலிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
அவங்களுக்கு தான் புத்தி பேதலிச்சிருச்சு, உனக்கு நல்லா தானே இருக்கு, நீ அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதானே?
அட நீ ஒண்ணு ராணி, எங்க அம்மா பத்தி அவனுக்கு தெரியும்ல, நான் சொன்னா கேட்க போறாங்க. அது இந்த ஜென்மத்துல திருந்துற கேஸே கிடையாது.
ஓஹோ, அப்ப அவங்க உனக்கு இன்னொன்னு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான் வந்து அச்சுதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கிறியா?
ஐயோ, அப்படிலாம் பேசாத ராணி. இத பார் ராணி, நீ ஏன் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாலும் நான் பண்ணிக்க மாட்டேன். என் மனசு பூரா நீ தான் இருக்க. இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
டே, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். இந்த ஜென்மத்துல தான் நீ என்ன பழி வாங்கிட்ட. அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு நல்ல புருஷன் எனக்கு கிடைக்கணும்னு தினம் தினம் கடவுளை வேண்டிட்டு இருக்க தெரியுமா?
சரி அதை விடு ராணி, அடுத்த ஜென்மத்தை பத்தி இப்ப என்ன பச்சு? இந்த ஜென்மத்துல நான் போன்னு விட்டுட்டு நீ பாக்குற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போயிடாத. தயவு செய்து மாப்பிள்ளை பாக்குறது நிறுத்துறானே.
முதல்ல உன் ஆத்தாவை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
ஐயோ,
கூனோ குருடோ நொண்டியோ நோயாளியோ ஒண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறாளே உன் ஆத்தா, அவங்கள நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
அது மட்டும் நடக்கவே நடக்காது. என் மகனுக்கு எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணி வைப்பேன், அதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
நானும் எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிப்பேன், எனக்கும் அந்த ரைட்ஸ் இருக்கு.
யாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நான் கல்யாண சாப்பாடு சாப்பிட வருவேன், எனக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு.
குடும்பமான காத்துல பறக்குது, சாப்பாட்டுக்கு அலையறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
ஏமா, யார பத்தி கவலைப்படாத, எதுக்கு புரோஜனம் இல்லாத இந்த ஆளை முதல்ல டைவர்ஸ் பண்ணுமா.
டேய், என்ன ஏன்டா டைவோர்ஸ் பண்ண சொல்றா?
நீங்க சும்மா இருங்க. இவன் சொன்னா நான் டைவோர்ஸ் பண்ணிடுவேனா?
அதானே.
பாத்தியா பாத்தியா, உன் அம்மா உன் அப்பாக்கு எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு, நீ மட்டும் எதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற?
நீ மட்டும் 7 கல்யாணம் பண்ணிக்குவ, போடா, அவளுக்கு தரகர் வேலை பாரு.
ஆமா, நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
பண்ணிக்கோ.
சார், சார்,
யாரு?
ஜிலாவுதீன் சார் வீடு இதுதானே?
இதான் நான் தான் உங்க அப்பா. உங்களுக்கு யார் பார்க்கணும்?
ஆயிஷா, உங்க மகன் ஜிலாவுதீன்.
நான் தான்.
இது இவன் தான்.
அந்த புண்ணியவா இவர்தானா? ஐயா, இப்படி ஒரு மகனை பெத்த நீங்க நல்லா இருக்கணும். உங்க மகனும் தீர்க்காயுசோட இருக்கணும்.
என்னம்மா சொல்ற? எதுக்கு இந்த பாராட்டெல்லாம்?
ஐயா, என் பேரு தேவி. விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற விக்கிரவாண்டி தான் என் சொந்த ஊரு. எனக்கு 28 வயசாகுது. சுமார் 8 வருஷமா 40-50 மாப்பிள்ளைங்க என்னை வந்து பார்த்தாங்க. எதுவுமே சரியா அமையல. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு விதத்துல தட்டி கழிச்சு போயிருச்சு. இனிமே எனக்கு கல்யாணமே ஆகாதுங்கிற விரக்தியில தான் சார் நான் சென்னைக்கு வந்து ஒரு ஸ்கூல்ல டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்பதான் தரகர் கந்தசாமிய பார்த்தேன். அவர்கிட்ட என் குறையெல்லாம் சொல்லி என்னோட போட்டோவை கொடுத்தேன். அந்த போட்டோவை உங்க பையன் பார்த்திருக்காரு.
என் போட்டோவை உங்க பையன் தொட்டு பார்த்த ராசி உடனே இவரை விட எனக்கு சூப்பரான மாப்பிள்ளை அமைஞ்சு போச்சு. அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம். அதான் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இது பாருங்க, இவருக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, இவர் போட்டோல பார்த்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் உறுதியாயிடுது. உங்க மகனுக்கு இப்படி ஒரு சக்தி இருக்கிறது அபூர்வம். நல்ல வாய்ப்பு விடாதீங்க. இத வச்சு 4 காசு சம்பாதிக்கிற வழிய பாருங்க. நான் வரேங்க.
ஏங்க, எப்படியோ ஒரு நல்ல தொழில் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நல்ல புளிய மரமா பார்த்து பெருசா போர்டு போட்டு மாட்டிருங்க.
கல்லால உங்க ஆத்தாவை உட்கார வைங்க, உங்க அப்பாவை ஆள் பிடிக்க அனுப்புங்க. நீங்க வர போட்டோவை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. குடும்பம் விளங்கும்.
முதல்ல இவ ஒழியணும், அப்பதான் இந்த குடும்பம் விளங்கும். தலையா
ஏண்டா, நம்ம என்ன குப்பை தொட்டி ஆயிட்டோமாடா?
ஒண்ணுமே புரியலையேப்பா, எல்லாம் நம்ம தலையெழுத்துப்பா.
போ பாட்டி, என்னால யூனிஃபார்ம் போட முடியாது.
ஏ தர்ஷினி, ஒழுங்கா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போற வழிய பாரு. நீ இப்படி அடம் பிடிக்கிறேன்னு உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணா அவ வந்தானா முதுகு தோலை உரிச்சிருவா. ஜாக்கிரதை.
என்னால போட முடியாது.
ஏண்டி இப்படி பண்ற? நீ நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியாது. ஸ்கூலுக்கு போற வழிய பாரு. இந்தா யூனிஃபார்ம் போடு.
நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்? ஸ்கூல்ல மாவேட போட்டியில கலந்துக்க கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடுந்தான்னு சொன்னேன். அது கூட உன்னால முடியாதா?
ஆமா தாயே, எனக்கு கிருஷ்ணர் வேஷமும் போட தெரியாது, ராமர் வேஷமும் போட தெரியாது. நமக்கு இந்த போட்டியெல்லாம் வேணாண்டி. நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் டீச்சர் சொல்றத கவனிச்சிட்டு வந்தா போதும் தாயே.
என்னால முடியாது. எனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடு. நான் ஃபேன்சி ட்ரெஸ் போட்டியில கலந்துக்கணும்.
அடம் பிடிக்காத தர்ஷினி, ஒழுங்கா யூனிஃபார்ம போட்டுக்க.
முடியாது முடியாது முடியாது.
தர்ஷினி.
வாப்பா மூசா.
ஹாய் தர்ஷினி. என்ன கோவமா இருக்காங்க?
இவ ஸ்கூல்ல மாறுவேட போட்டி நடக்குதாம்பா, அதுல இவளும் கலந்துக்கணுமா. கிருஷ்ணர் வேஷம் போட சொல்றா. போட்டாதான் சாப்பிடுவாளாம், ஸ்கூலுக்கு போவாளாம். நமக்கு இந்த ஊர் உலகத்துல இருக்கிற போட்டி பொறாம போதாதா? இதுல மாறுவேட போட்டி வேறயா?
அவ ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா. சரி விடுங்க, நான் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். நீங்க போய் டிஃபன்லாம் ரெடி பண்ணுங்க.
சரிப்பா.
ம் ம் தர்ஷினி, கிருஷ்ணர் வேஷம் போடணுமா? நான் உங்களுக்கு கிருஷ்ணர் வேஷத்தை போட்டு விடட்டுமா?
மூசா, நீ கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடுவியா?
போட்டு விடுறேன்.
உனக்கு போட தெரியுமா?
கிருஷ்ணர் வேஷத்தை போட தெரியாம போட தெரியும்னு சொல்ல முடியுமா?
நிஜமா?
நிஜமா. உங்களுக்கு நான் கிருஷ்ணர் வேஷத்தை போட்டு விட்டு உங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு அந்த காம்படிஷன்ல கலந்துக்க வச்சு பிரைஸை வின் பண்ற வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் நான் தான் பொறுப்பு.
ம் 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 சரி, அப்பவா எனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடுவா.
ஆ சரி.
ம்.
எனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடு, அங்க எல்லாம் இருக்கு.
சரி, நான் உங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடுறேன்.
ம்.
நான் உங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு முடிக்கிற வரைக்கும் நீங்க கண்ணை மூடியே இருக்கணும், சரியா?
கிருஷ்ணர் வேஷம் போட்ட உடனே நான் கண்ணு திறந்துடுவேன்.
சரி, ஓகே.
ம்.
கண்ணை முடிக்குங்க.
ம்.